இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி.
நிச்சயமாகவே முடிவு உண்டு. அது ஒரு பார்ட். செகண்ட் பார்ட் is உன் நம்பிக்கை வீண் போகாது. For surely there is an end. நிறையா இப்போ நான் கடந்த வாரத்தில் கூட யூடியூப்பில் செய்தி கொடுக்குறதுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஆண்டவர் சொன்னது, சோர்வின் மத்தியிலே அநேக ஊழியர்கள் இருக்கிறார்கள். வாக்குத்தத்தம் தாமதிக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தையை வச்சு நம்ம உடனே நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறோம். ஆனால் அது டிலே ஆகுது. ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்கிடுங்க, உலகத்தை கலக்குவீர்கள். அந்த மாதிரி பயங்கரமான வாக்குத்தத்தங்கள் இருந்தால் பயங்கரமாக டிலே ஆகும், பயங்கரமாக போராட்டமும் இருக்கும். நாம் என்ன நினைக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தை சொன்னால் உடனே அடுத்த நாளே நடந்துரும் அப்படின்னு நினைக்கிறோம். அதை Prophetic fulfillment அப்படி சொல்லுவாங்க, தீர்க்க தரிசன நிறைவேறல். அதுபடி என்ன அப்படின்னா உடனே நடக்காது, டிலே. அதாவது எவ்வளவு ஒரு பவர்ஃபுல் மினிஸ்ட்ரி கர்த்தர் வச்சிருக்காரோ அது வரைக்கும் டிலே ஆகும். அதே மாதிரி என்ன ஆகும், போராட்டங்களும் வரும், உருவாக்கம் கர்த்தர் செய்வார். தாவீது எத்தனை வயதில் அபிஷேகம் பண்ணப்பட்டார் தெரியும்? எத்தனை வயது? எப்ப ராஜாவானாரு? எல்லாருமே அதே மாதிரி தான். ஜோசப்புக்கு எத்தனை வயசுல சொப்பனம் கிடைச்சது? எதிர்காலத்துக்கு ஒரு தரிசனம் டீனேஜ்லேயே கிடைச்சது இல்லையா? எப்போ அவர் ஆட்சிக்கு வந்தார், பவருக்கு வந்தார்? முப்பது. அப்போ வல்லமையான ஒரு ஊழியம் வச்சிருந்தா அதிக நாட்கள் ஆகும், அந்த ப்ரிப்பரேஷன் டேஸ் ஆகும். இப்போ நம்ம ஊரில் பாருங்க, ஒரு ஃப்ளோர் மட்டும்தான் கட்டுறோம் அல்லது ரெண்டு ஃப்ளோர் கட்டுறோம். இதுக்கு வந்து எனக்கு வந்து பேசிக்காக இன்ஜினியரிங்லாம் தெரியாது. இதுக்கு வந்து எவ்வளவு ஆழம் போட்டீங்க ஜேம்ஸ்? அஸ்திபாரம் பைபிளை கேளுங்க தெரியும். எங்களுக்கு இதெல்லாம் ஜீரோ இன்ஜினியரிங். நாலு அடி அஞ்சு அடி போட்டிருப்பீங்க. பாம்பேல பாருங்க, மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் ஃப்ளோர்ஸ், இருபத்தஞ்சி ஃப்ளோருக்கு கட்டணும். ஏன்னா அந்த இடம் ரொம்ப கம்மி பாம்பேல. இப்போ கட்டுறதெல்லாம் இருபத்தஞ்சி ஃப்ளோர், சின்ன பில்டிங் ஒன்று ரெண்டு ஸ்டோரேஜ்லாம் இடிச்சுட்டு இப்போ வந்து இருபத்தஞ்சி ஃப்ளோர் மேலேயும் கட்டுறாங்க. அதுக்கு மேலே இருக்குது முப்பது நாற்பதுலாம் கட்டுறாங்க. அப்போ எவ்வளோ அஸ்திவாரம் போடணும்? ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில் மட்டும் இப்படி போராட்டம்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றார், உனக்கு ஒரு பவர்ஃபுல் மினிஸ்ட்ரி வச்சிருக்கேன்னு ஆண்டவர் சொல்றார். அந்த வல்லமையான ஊழியம் வச்சிருந்தா வல்லமையா அஸ்திவாரம் போடணும்ல, வல்லமையா உருவாக்கணும்ல. நான் என்னுடைய கடந்த நாட்கள் என்ன சொல்லியிருக்கிறேன், நான் என்னுடைய திருமண நாட்கள் முடிச்சு அந்த டைமில் நான் சென்னையில் இருந்தேன். கொஞ்சம் உடம்பு வச்சதுனால நான் பீச்சில் ஓடப்போேன். நான் கடற்கரையில் தான் இருந்தேன். நான் போராட்டங்கள்லாம் பண்ணாங்க இல்லையா, ஜல்லிக்கட்டு போராட்டம், அதுலேருந்து எங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் அந்த பகுதியில், ஐசோஸ் அது பக்கத்தில் தான் இருந்தேன். காலையில் ஒரு மூணு கிலோமீட்டர் எங்களுக்கு அண்ணா ஸ்கொயர் ஓடுவேன், ஓடிட்டு வருவேன், சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுவேன். ஏன்னா கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கணும் அப்படின்னு வயிறுலாம் வச்சதுனால அந்த ரகசியம் பெருசு.
ஓடிட்டு வருவேன். அப்போது சில வேளையில் நம்ம தமிழ்நாடு போலீஸ் நடந்து வருவாங்க. எனக்கு நிறைய போராட்டங்கள் அந்த டைமில். அப்போ நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஏன் ஆண்டவரே எனக்கு ஏன் இவ்வளோ போராட்டம்? சிலர் ஊழியம் பண்ணுறாங்க, அவங்க இப்படி ஒன்றும் ரொம்ப ஸ்ட்ரகிள் இல்லையே, ரொம்ப போராட்டம் இல்லையே, நல்லா தானே இருக்கிறாங்க. நான் இப்போ தான் ஊழியத்தில் அடி எடுத்து வச்சுருக்கிறேன், எனக்கு ஏன் போராட்டம்னு சொல்லும்போது, அப்போ நான் இந்தியா டுடே ஒரு மேகசின் வாங்குவேன் நான். அதில் என்ன அப்படின்னா, அதிரடிப்படை, பிளாக் கேட்ஸ், கருப்பு பூனை, அவங்களுக்கு வந்து அவங்க செய்கிறத நான் பார்த்துருக்குறேன். ஏன்னா இப்போ வந்து அவங்க பெரிய காரில் வர்றாங்க, அப்போ வந்து அம்பாஸ்டர் காரில் வருவாங்க. ஒரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போது சீஃப் மினிஸ்டர் வந்தால் சாதாரண அம்பாஸ்டர் காரில் வருவாங்க. அவங்களுக்கு முன்னாடி ஒரு அந்த பிளாக் கேட்ஸ் ஒரு அம்பாஸ்டர் காரில் போவாங்க. ஒரு டிரைவர், மூணு பேர் கன்னை வச்சுட்டு இருப்பாங்க, லெஃப்டில் பேக்கில் ரெண்டு பேர். அவங்க பின்னாடி அதே மாதிரி சிஎம் வரும்போதும் பின்னாடி வச்சுருப்பாங்க மூணு இது. ஒரு இடத்துல நின்று அந்த எலெக்ஷனுக்காக அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்கல்ல, ரோட்டில் பண்ணுவாங்க. அந்த டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, முன்னாடி அவங்க மூணு பேர் கன்று பிடிச்சி நிற்பாங்க, பின்னாடி நிற்பாங்க, அது பிடிச்சி நிற்பாங்க. அதுக்கப்புறம் வண்டி ஸ்பீடு எடுக்கும். ஸ்பீடு எடுக்கும்போது எடுத்த உடனே அந்த கணவன் சொல்லுவாங்க, அது வந்து எடுத்த உடனே ஸ்பீடாக போகும், நம்மள மாதிரி சுலபாக போகாது. எடுத்த உடனே அவங்களுக்கு அந்த செக்யூரிட்டி சேவை, உயிர் பயம் இருக்கிறனால வேகமாக போகணும். அப்போது வேகமாலாம் ஓட முடியாது. இப்போ மாதிரி சைடில் தொங்க மாட்டாங்க. நான் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் முன்னாடிலாம், இப்போல்லாம் சைடில் தொங்குறாங்க. சும்மா மாதிரி அந்த பெரிய வண்டிகள், இனோவா மாதிரி வண்டிகளில் மேலே இருக்கும், அவங்க கை பிடிக்கிறது அது இருக்கும், கயிறை பிடிச்சி தொங்குவாங்க. கீழே ஒரு அவங்களுக்கு பிளாட்ஃபார்ம் இருக்குது. இப்போ அப்படிலாம் கிடையாது. என்ன பண்ணணும், அந்த பெரிய கன்னை வச்சுருப்பாங்க, ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சுருப்பாங்க, மிஷின் கன் வச்சுக்கிட்டு வேகமாக ஓடணும். ஓடிட்டு இந்த டோரை இவங்க திறக்கணும். ஒரு கையில் கன்னை பிடிச்சிட்டு வேகமாக ஓடணும். ஷூலாம் ரொம்ப ஒரு பவர்ஃபுல் வெயிட்டான ஷூ போட்டிருப்பாங்க, ட்ரெஸ்ஸே அவங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். வேகமாக ஓடி ஒரு கையில் அந்த அம்பாஸ்டர் டோரை அழுத்தி திறக்கணும். அந்த அம்பாஸ்டர் பழைய வண்டியை வச்சுருந்தவங்களுக்கு தெரியும், சாதாரணமாக இது மாதிரி தெரியல, அந்த இதெல்லாம் கிடையாது, ரிமோட்லாம் கிடையாது, பட்டன் அழுக்குனா தகனாக திறக்காது. ஓ கையை வச்சு அழுத்தி திறக்கணும். டிரைவர் வந்து போயிட்டு இருப்பான், ஸ்பீடு ஃப்ரண்ட்டில் எவ்வளவு ஸ்பீடு, இந்த பைலட் எவ்வளோ போதோ அதே மாதிரி இவங்களோட விவிஐபியோட வாகனம் போகும், அதுக்கு பின்னாடி வர்ற வாகனமும் அதே மாதிரி போகும். ஒன்று ஸ்லோவானாலும் எல்லா வண்டியும் கொலாப்ஸ் ஆகி எல்லாம் ஆக்சிடென்ட் ஆயிரும், கண்டினியூஸாக ஆக்சிடென்ட் ஆயிரும். அதனால யாருமே ஸ்லோ பண்ண முடியாது, நிறுத்த முடியாது. அப்போது ஒரு நாற்பதுல போகிறாங்கன்னா நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடணும். ஓடி அந்த அம்பாஸ்டர் குனிஞ்சு உள்ளே போய் உட்காரணும். கீழே விழுந்தானா பின்னால் வர்ற ஒரு முப்பது நாற்பது வண்டி ஏறி என்ன சட்னி ஆகிரும். டெட் பாடி அதுக்கப்புறம் கிடைக்கும், அது கூட கிடைக்காது, நசுங்கிரும், எசபேல் பாடி மாதிரி ஆயிரும், அந்த மாதிரி ஆயிரும். அப்போது நான் அதை பார்த்து ரசிக்கிட்டே இருப்பேன், எப்படி இவங்க இவ்வளவு தூரம் ஓடுற வண்டியில் போவாங்க. சம்டைம்ஸ் என்னன்னா டோரே திறக்காம உள்ளே பாய்வாங்க. அதில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னமோ தெரியல. அம்பாஸ்டர் சின்னதாக தான் இருக்கும், விண்டோ சின்னதாக இருக்கும், வெளியே இருந்து ஓடி வந்து உள்ளே பாய்வாங்க, டோர் திறக்காம உள்ளே அப்படி குதிச்சு உள்ளே வருவாங்க. அப்போ எப்படி இவங்க வந்தாங்க?
நமக்கெல்லாம் அது பார்த்து வேடிக்கை பார்க்குற அளவில் இருக்கு, இவங்க இப்படி பண்றாங்க அப்படிங்கும்போது அந்த இந்தியா டுடேல போட்டிருந்தது. அவங்க என்னன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வேகமாக ஓடி நாலு கிலோமீட்டர் திரும்ப வரணும். எதுல? முட்டு அளவு சகதியில். எப்படி கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, முட்டு அளவுக்கு சேறு இருக்கும். அந்த சேருக்குள்ள டைம் லிமிட் வேற, இவ்வளவு நேரத்தில் போயிட்டு வரணும்னுவான். அப்படிலாம் ஒரு ட்ரைனிங் கொடுத்து கொடுத்து தான் அப்படி பண்ணுது. ஆண்டவர் என்கிட்ட கேட்டாரு, நீ அதிரடி படம் மாதிரி ஊழியம் பண்ண விரும்புறியா? ஆண்டவரே எவ்வளவு ட்ரைனிங் வேணா கொடுங்க ஆண்டவரே, அதிரடி படம் மாதிரி ஊழியம் பண்ணணும்னு நான் ஒப்பு கொடுத்தோம். கர்த்தர் டெலிவரன்ஸில் பயன்படுத்துகிறாரு. அதே மாதிரி பரிசுத்தாவிகளை நடத்துறதுக்குல இப்போ நான் கடந்த சண்டே சென்னையில் போயிருந்தோம், நான் என் மகனும் போயிருந்தோம். பரிசுத்தாவி வேணும்னு எத்தனை பேர் வந்தாங்களோ எல்லாருக்கும் மாத்திரமல்ல, ஒரு டீம் வந்துச்சு, நாங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லணும். ஜெபம் பண்ணா எல்லாம் தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க. எல்லாரும் சொன்னாங்க. இந்த பாஸ்டர் சொன்னார், ரொம்ப சந்தோஷமா இருக்கியா, இனி அடிக்கடி வாங்க எங்கள் சர்ச்சுக்கு, உங்களுக்கு இந்த ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பத்தாது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசினார், உங்களுக்கு ஃபுல் டே கொடுத்துட்றோம் செமினார், பொங்கல் டைமில் நீங்கள் எங்கள் சபைக்கு வாங்க, அவ்வளோ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஸ்பெஷல் மீட்டிங் நான் வச்சு பண்ணுறேன் அப்படின்னாரு. அப்போது இல்லை, எனக்கு இவ்வளவு ட்ரைனிங் வேண்டாம், டெலிவரன்ஸ் மினிஸ்ட்லாம் வேண்டாம், சாதாரணமாக ஆயிரத்தில் ஒருவன் மாதிரி சும்மா போய் பிரசங்கம் பண்ணால் போதும் அப்படின்னா சாதாரண பயிற்சி போதும். இல்லை நம்ம போகிற இடத்த கலக்கணும், பிசாசு நடுங்கணும்னா அதிரடி பயிற்சி. இப்போ நீங்கள் என்ன விரும்புறீங்க? இந்த ட்ரைனிங்கை கண்டா எங்களுக்கு பயமா இருக்கியா? சாதாரண சாதாரண ஒரு ஊழியம் போதும், ஏதோ போனோமா வந்தோமா காணிக்க கிடைச்சுதா, அதுவல்ல ஊழியம். வாழ்ந்து காட்டணும், சாதிச்சு காட்டணும். நம்மளை வந்து மரித்த அநேக ஆண்டுகள் கழிச்சு மற்றவங்க சொல்றாங்க, இந்த ஊழியக்காரர் மரித்தும் பேசுகிறார். ஹல்லேலூயா. நீங்க எல்லாரும் அதே மாதிரி உலகத்தை கலக்கிறவர்களாக இருப்பீர்களாக. ஹல்லேலூயா. ஆனா அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கணுமே. என் பையன் சொன்ன மாதிரி கோலியாத்தை கிழிக்கிறதுக்கு முன்னால கரடியை கிழிக்கணும், சிங்கத்தை கிழிக்கணும்ல. நம்ம இதுலயே பயந்துடுறோமே, ஐயோ கரடியா சிங்கமா. ஆண்டவர் சொல்றாரு, நீ காலாட்களை ஓடும் போதே இப்படி சோர்ந்துட்டியன்னா வர்ற நாள்ல பெரிய பெரிய போராட்டங்கள்லாம் வரப்போகிறதே. அப்ப நீ என்ன பண்ணுவ? இதுல சோர்ந்துராத மகனே, இப்ப உன்னை பாதுகாத்த நான் வருங்காலங்களிலும் பாதுகாப்பேன். ஹல்லேலூயா. உன்னை அழைத்த நான் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. கையை வைத்து ஆண்டவர் சொல்லுமா, எப்படி வேணாலும் ட்ரைனிங் கொடுங்க ஆண்டவரே, நான் உலகத்தை கலக்க வேண்டும், உலகத்தை கலக்க வேண்டும், என் பெயர் மரித்தும் பேசப்பட வேண்டும்.